உட்கார். பயந்த கோளாறு இருக்கு உன்னை அப்போலேருந்து நான் பார்த்துட்டேன். அது அது தம்பி விபூதியை சூடத்தை அமர்த்திட்டு விபூதியை கொண்டாப்பா.
ஓமண்ட வெள்ளையானு. ஏய் அமர பட்டியா எப்ப அமருவ?
என்னடா கொத்தனார் மாதிரி சாந்தாளி போட்டு.
சொல்ல கேட்கலன்னு அடிக்கிறது. ஓமண்டா வெள்ளையாகும் நான்
கருப்பா உன் பிள்ளைய
நீ இன்னைக்கு வீட்டுக்கு வெள்ளை விளையாண்டு போக போறப்பா.
கண்ணை மூடுப்பா.
அப்பா
சரி, எந்த குறையும் வராது.
போயிட்டா.
உட்காரு, அப்படியே உட்காரு.
ஆ நல்லா இருக்கு.
கொல்லிமலை காடு அருவி மலை ஜொங்க.
கொல்லிமலை செட்டு வந்திருக்கா? கொல்லிமலை செட்டு நம்மளுக்கு ரெண்டு செட்டு வேணும் சாமி.
நான் என்ன மசாலா தூள் அரைக்கிறதுக்கா?
இப்போ கொல்லிமலைன்றீங்களே,
கொல்லிமலைய வெட்டு யாசன் கருப்பேன் புறப்பட்டான்டா. அடே சாமி வெட்டுன குழி
வெட்டின ஒளி ரெண்டு கிடக்கு.
தம்பி உங்களை குறி சொல்ல விடு.
சரி சார்.
பாவம் அவன் பாப்பா. இனி சிறுநீர் கழிக்கும் காலம்.
ஆமா சிறுநீர் போகவே இல்லையா, உட்காந்துக்கிட்டே இருக்கு.
அப்படியா அப்படியா வா.
முன்ன வாங்க சாமி, முன்ன வாங்க.
சிறுநீர் கழிக்கும் போது முறை வந்ததுனால மிரண்ட.
ஆமா மணல்ல இருந்தாராம் திருநீரை, அது வாசி முறை வந்துருச்சான்.
தம்பி உனக்கு தெரியாது, நான் பயந்த ஓலை சொல்லிக்கிட்டு இருக்கேன். சத்துன்னு உன்னை அரைஞ்சு விடுவேன் அப்புறம். மண்ணிலே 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 மண்ணிலே
மண்ணுதான், மண்ணுல தான், மண்ணுல தான் இருந்திருக்காரு. சிமெண்ட் தளத்துலலாம் இல்லை, மண்ணுல தான் இருந்ததுதான்.
சாரப்பாம்பு
சார பாம்பு அது வழியே ஓடி இருந்திருக்கு. ஒண்ணுக்கு இருக்கும் போது ரெண்டும் படம் எடுத்து ஆடி இருந்திருக்கு இருக்க.
நல்ல பாம்பு புனசல் போடும் போது இவன் சிறுநீர் கழிச்சாண்டா.
ஆமா ஆமா. ஐயோ அருள் வேற பிடிக்குதே. ஓ மண்டைக்கு அருள் தேவையில்லை,
என்னடா பழனியில மொட்டை அடிச்சு வந்தே மாதிரி.
ஓ மண்டைக்கு அருள் பிடிச்சுட்டா நான் தாங்க முடியாது.
ஏப்பா அந்த எலி குஞ்சிய புடுறா. சூப்பர் சூப்பர் ஆ ஆ அதான் தலை விட்ட விழுந்துருச்சாடா.
ஒரு இடத்துல உட்கார முடியல, நினைக்கிறேன் கோடாங்கி இப்படின்றா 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 கண்டாலி உட்கார முடியல.
சாமி அருள் பிடிக்காத.
ஏ காலை மடக்கி உட்கார முடியல.
ஏய் சாமி, புரியுற மாதிரி சொல்லக்கூடாது. மலையாளத்து சாமியா வந்திருக்கு. என்ன ஈக்கி ஈக்கி, என்ன ஈக்கி ஈக்கி?
இவனு சொல்ல வரேன்.
ஆ
கொச்சமடா கருங்கடா
கருங்கடை எத்தனை?
கருங்கடா ஒண்ணு.
ஆ ஆ எத்தனை கிலோ உள்ள?
நான் என்ன கறிக்கடை ஓட போறேன்னா தம்பி அரைஞ்சு விடுவேன். எலும்பு சம்பளம் இருபத்தொன்னு,
ஐயே இரநூறுவாயில விற்கிது கிலோ. ஊரோட பார்க்குற சாமி.
தேங்காய் அஞ்சு, நாலு வாங்கிக்க.
ஆ
இந்த ஒன்று இருக்கு நாலு. கோபுர செவல் செவளம் பார்த்து படிக்குது பாட்டு,
ஆமா
நீயும் பதில் சொல்ல கேட்டு மாமா
மாமா மயங்கிடலாமா?
இந்த மாமா
மயங்கிட்டாருதானா?
பத்ததும
அத்தக்கரை பத்தாதுமா?
நீ ஆளான நாத்து
ஆளான தாமரை.
ரொம்ப
கோடாங்கி எங்கேயோ போயிட்டாரு. கோடாங்கி ஆளான தாமரை. நான்
செம்பருத்தி பூவருத்தி
செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி. டங்கட்ட
தண்ட நக்கறா தண்டக்கற டன்னக்கு நக்கறா தளக்கற தண்ட நக்கறா.
டண்டனக்கடா டண்டனக்கடா.
என்னையே மாத்தி விட்டேன் பிறகு மயன். தம்பி அவனை அடிப்பா, ஒரு அடி, சும்மா அடி.
அடிக்காதீங்க, அடிக்கக்கூடாது.
சத்யா முரிய டைலாக்க அழுக்குறான்டா. சித்திரை மதம்
வைகாசி வந்துரும்.
என்ன சொல்ல விடுறா.
சொல்லுங்க சாமி, நீங்க சொல்லாம யார் சொல்றது?
இனி
இனி குனி என்ன இனி குனி என்ன இல்ல என்ன சாமி?
உனக்கு நான் சொல்றேன், மைக்கை நல்லா வச்சு உட்காரு.
ஆ சரி சரி சொல்லுங்க சாமி.
குருவே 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 குருவே
குருவி மைனா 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 மைனா.
சொல்ல விடுறா. சாமியை அழைக்கிறேன். விபூதி எடுப்பா.
இல்ல விபூதி எல்லாம் வேணாம்.
மணிகண்ட வாடா வாடா, நீ வாடா மணிகண்ட வாடா. ஏய் மாப்பிள்ளை சூர்யா விபூதி தட்ட எடுங்க.
இந்தாங்க.
ஏன்னா உனக்கு அருள் பிடிக்கும் போல. வானே வானே தம்பி, ஆசாரம் தவறாத. உனக்கு ரொம்ப
நான் எப்ப ஆசாரம் தவறுனேன்?
இல்ல வந்துரு வா, பிடிக்கும் எனக்கு தெரியும்டா.
எனக்கு எனக்கு அருள் பிடிச்சிச்சா? ஆ
மருதுடைய ஐயனார் உன்ட்ட இருக்குடா.
ஆ தெரியும்.
ஆமா கண்ணை முடிக்கப்பா.
ஆ காளியாத்தா
தா அதான் அதான் அதான். அப்படியா மேடையை காலி பண்றியா? அந்த ஜோலியை முடிச்சிடுறேன். இதுக்கு தானே.
டேய். ம். ம்.
அடே அடே முட்டைக்க வச்சு நாத்த அடிக்குது, அரைச்சு கம்பு கிட்ட கொண்டு வந்து ஆடா கண்ண முடிக்க இந்த ஜோலியை முடிச்சிடுறேன் வாப்பா.
டேய்.
குப்பையில பிறண்ட கழுத்தரிப்ப மாதிரியே இருக்கேன் பாரு. அதே புதி சந்தோஷமா
போமாடா
இறச அடிக்குதுடா, உட்கார்றா வாடா.
போமா, வாசலே
பல்ல ஆளே
போடா. ஏய் விபூதி நல்லா தான் இருக்கு திங்கிறதுக்கு. அதுதான் இந்த கர்ப்பமா இருக்க பூரா விபூதி எடுத்து தின்றாங்களோ. ம்.
என்னடா அப்படி இருக்கு? மிளகா நாத்து
கம்ப நாத்து
இன்னும் திறந்தலையா தம்பி? சிமுன் இருக்கா? சோழியை முடிச்சிரு.
சிமெண்ட்டை வச்சு மொத்தமா பூசிட உண்டு வாக்குறியா? ஏய் வீடு கட்டுறது கேட்குறியா சிமெண்ட்?
இனி இனி
எத்தனை வட்டம் குனிய
ராத்திரிக்கு படுத்தா உறக்கம் இல்லை.
ராத்திரி நேரத்து பூசையில் ரகசிய தரிசன ஆசையில் ஆ ஆ இனி மாறாது. ஓ
தம்பி பிறங்கிட்டு அடிச்சு போடுவேன் அப்புறம். என்னமோக்கா கீரி
யமுனா நதி கரையோரத்தில்
லா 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 லா.
தாண்டா.
வாரம் கருப்பாயும் அவன்
பள்ளிக்கூடம் படிக்கும் போது.
பள்ளிக்கூடம் போகலாமா, புத்தகத்தை பார்க்கலாமா?
வாரேன் கருப்பாயி மகள் வனத்தை விட்டு வாரேன் கருப்பாயி மகள் வாரேன்.